Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 89ஆம் வசனம். மோசே தேவனோடே பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடே பேசுகிறவர்களின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேல் உள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்கள் நடுவில் உண்டாகத்தக்கதாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடே பேசுவார். எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 89ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடி நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று மோசேக்கு தரிசனமானார். அப்போது அவன் உற்று பார்த்தான். அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். கர்த்தர் பேசினார், மோசே கேட்டான். மோசே பேசினான், கர்த்தர் கேட்டார். அதன் பின்பு இஸ்ரவேலர்கள் மத்தியிலே வாசம் பண்ணவும் அவர்கள் மத்தியில் உலாவுவதற்கும் மோசேவுடன் பேசுவதற்காகவும் கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்தை, வாசஸ்தலத்தையும் அதில் கிருபாசனத்தையும் உடன்படிக்கை பெட்டியும் அமைக்க சொன்னார். அவைகள் எப்படியெல்லாம் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்ன கர்த்தர், அங்கே நான் உன்னை சந்திப்பேன், கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீன்களின் நடுவில் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக உனக்கு கற்பிக்க போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்வேன் என்றார். அதன்படியே மோசே ஆசரிப்பு கூடாரத்தை போட்டான். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடே பேசினார். ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். அதனால் தான் தாவீது, இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே செவிகொடும், கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும், கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார் என்றும் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார் என்றும் சொல்கிறார். ஆம், வீற்றிருக்கிற கர்த்தர் பேசுகிறவர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தனக்கென ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்கி அதில் வீற்றிருந்த தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு அனுப்பி வைத்து பரிசுத்த ஆவியானவராக அவருடைய வாசஸ்தலத்தை நம்முடைய உள்ளத்திலே வைத்திருக்கிறார். நமக்குள் வீற்றிருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறார். என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்றும், என்னை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்றும், நேற்றும் இன்றும் என்றும் வாக்குமாறாத சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் பேசினால் அவர் பேசுவார். நாம் எப்படி பேசுவது? தன்னை தெரிந்து கொண்டு தன்னோடு பேசின தேவனை மோசே தேடி போய் பார்த்தான், பேசினான். நாமும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகி நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற நம் தேவனாகிய கர்த்தரை அனுதினமும் முழு உள்ளத்தோடு நாடி தேடி போய் பேசுவோமானால் அவரும் நம்மோடு கூட பேசுவார். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். ஆனால் நமக்கு விரோதமாக ஒருவரையும் பேச அனுமதிக்க மாட்டார். கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை மோசேக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். நான் அவனோடே மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன என்று தன்னோடே பேசுகிற மோசேக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் மேல் கர்த்தர் கோபம் கொண்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரை அனுதினமும் நாடி தேடி அவரிடத்தில் பேசினோமானால் அவர் நம்மிடத்தில் பேசுவார். அவர் நம்மோடு பேசும்போது நமக்கு நன்மையானவைகளையும் நல்வழிகளையும் காட்டி நம்மை ஆசீர்வதிப்பதுடன் நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நடக்கும்படியாக நமக்கு விரோதமாக பேசுகிறவர்களுக்கு எதிராக ஆவியானவரே எழும்பி நின்று யுத்தம் பண்ணி வெற்றி கொடியேற்றுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் அதிகாலையில் எழுந்து உம்மோடு கூட நாங்கள் பேசுகிற உம்முடைய சத்தத்தை கேட்கிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருளி, எங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்களோடு நீர் யுத்தம் பண்ணி எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் தர வேண்டும் என பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.